ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி விலாக் தாங்க. நாங்கள் இப்போ வந்து எங்களோட அத்தை பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தோம். அவங்க தான் சொன்னாங்க, கோயம்புத்தூரில் சூப்பரான ஒரு பிளேஸ் இருக்குது, வாங்க போகலான்னு சொல்லி சொன்னாங்க. எங்கேன்னு கேட்குறப்ப தான் அந்த பிளேஸை சொன்னாங்க. நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள் எந்த பிளேஸுக்கு நாங்கள் போயிருக்கோம் அப்படின்னு. அங்கே போகிறதுக்கு ஃபுல்லாக வந்து வெறும் செடி கொடி, கிளைமேட் அன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சில்னஸாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் எங்கள் ஃபேமிலியோடு தான் அன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ணோம். இந்த கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப நாளாக ஆசை, பட் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம். உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரி ஆனோடனே சுற்றிலும் வந்து மலை தாங்க, சுற்றிலும் மலை. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இது. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லீவுக்கு வந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்கவங்க, செம்ம க்ரௌடுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்க்கிங்க்கு பார்க்கிங்லேருந்து அந்த சிலை இருக்கிற தூரம் வந்து ரெண்டு கிலோமீட்ரு. ரெண்டு கிலோமீட்டருக்கிட்ட எவ்வளோ தெளிவாக வந்து அந்த வந்து சிலை வந்து நல்லா தெரியுது. இப்போ கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ ஃபேமிலியோடு எல்லோரும் நடக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு மெதுவாக நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்திருப்போம். நாங்கள் பாட்டி நடந்து போக போக அந்த சிலை பக்கத்தில் பெருசாக தெரிய தெரிய சூப்பராக இருந்துச்சு. இதுக்கிடையில் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி போனால் உள்ளே தியானம் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு நடக்க முடியாதவங்க வந்து மாட்டு வண்டியில் போகலான்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியலை. முன்னாடி இங்கே வந்து சிலைக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸு இதெல்லாம் எடுத்தது மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா evening seven to seven twenty அந்த டைமிங்கில் வந்து லைட்டு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு சிவன் சிவன் மட்டும் தெரிகிற மாதிரி லைட்டு விதவிதமாக லைட் வர மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் போய் அந்த கோயில் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் உள்ள எல்லா பக்கமும் தியான பீடம் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வந்துடுங்க. நாங்கள் போகலை, அதனால் அதெல்லாம் வந்து எடுக்க முடியலை. பட் உள்ளே வந்து கேமரா வந்து அலோடு இல்லைன்னு தான் சொன்னாங்க. போயிருந்தாலுமே எடுத்திருக்க முடியாது. இதளவு தான் எங்களால் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. அதை மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.